கையை நீட்டிவிட்டால் அவரை தொட்டுவிட முடியும் என்ற ஒரு உணர்வை தரக்கூடிய வகையிலே தலைவர் கலைஞர் அவர்கள் நம் அருகே கையை நீட்டி அவர் ஸ்பரிசத்தை நான் உணர முடியும் என்ற நிலையிலே என் முன்னால் அவரை கொண்டு வந்து நிறுத்திய போது, அது தொழில்நுட்பம் என்று தெரிந்தாலும் அது வர்ச்சுவல் ரியாலிட்டி உண்மை இல்லை என்று தெரிந்தாலும் அந்த தொழில்நுட்பத்திற்கும் அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் தாமரை மலராது, மலராது, மலரவே முடியாது. நம்முடைய கொள்கைகளுக்கு எதிராக, சுயமரியாதைக்கு எதிராக, சமூக நீதிக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கத்திற்கு தமிழ்நாட்டில் இடமில்லை, இடமில்லை, இன்று நாளை என்றுமே இடமில்லை. உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற அத்தனை வித்தியாசங்களையும் உடைத்தெறியக்கூடிய இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதற்காகத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தன் வாழ்நாளெல்லாம் பாடுபட்டார்கள். அந்த வழியிலே இன்று அண்ணன் தளபதி அவர்களும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை எதிர்க்கக்கூடிய யாருக்கும் இந்த மண்ணிலே இடமில்லை, இடமில்லை, இடமில்லை. அடுத்த தலைமுறைக்கு தலைவர் கலைஞரின் சாதனைகள், நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய சாதனைகள், திராவிட இயக்கத்தின் சாதனைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அந்த உணர்வோடு, அந்த எண்ணத்தோடு அவர் தொழில்நுட்பத்தை, ஏஐ போன்ற தொழில்நுட்பங்களை எல்லாம், வர்ச்சுவல் ரியாலிட்டி போன்ற தொழில்நுட்பங்களை எல்லாம் பயன்படுத்தி அந்த கண்காட்சியை அவர் உருவாக்கி இருக்கிறார். அவருக்கு என்னை என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் அதே நேரத்திலே நம் கண் முன்னே கையை நீட்டிவிட்டால் அவரை தொட்டுவிட முடியும் என்ற ஒரு உணர்வை தரக்கூடிய வகையிலே தலைவர் கலைஞர் அவர்கள் நம் அருகே கையை நீட்டி அவர் ஸ்பரிசத்தை நான் உணர முடியும் என்ற நிலையிலே என் முன்னால் அவரை கொண்டு வந்து நிறுத்திய போது, அது தொழில்நுட்பம் என்று தெரிந்தாலும் அது வர்ச்சுவல் ரியாலிட்டி உண்மை இல்லை என்று தெரிந்தாலும் அந்த தொழில்நுட்பத்திற்கும் அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த உணர்வின் பெருக்கோடு இன்று நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். எல்லாவற்றையும் விட தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளிலே திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணன் தளபதி அவர்களும் மிகப்பெரிய பரிசை அவருக்கு நாம் தந்திருக்கிறோம். நாற்பது இடங்களிலும் மிகப்பெரிய வெற்றியை பெற்று தலைவர் கலைஞரின் பிறந்த நாளுக்கு அடுத்த நாள் அவர் பாதங்களிலே நாம் அதை சமர்ப்பித்திருக்கிறோம். அதைவிட மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்று, தமிழ்நாட்டில் தாமரை மலராது மலராது மலரவே முடியாது. நம்முடைய கொள்கைகளுக்கு எதிராக, சுயமரியாதைக்கு எதிராக, சமூக நீதிக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கத்திற்கு தமிழ்நாட்டில் இடமில்லை, இடமில்லை, இன்று நாளை என்றுமே இடமில்லை என்பதை அண்ணன் தளபதி அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் இன்று நிரூபித்து காட்டி அந்த மகிழ்ச்சியிலே நாம் திளைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நன்னாளிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். சில பேர் ஏதோ திராவிட இயக்கங்களால், திராவிட இயக்கத்தால் தான் தமிழ்நாடு இன்னும் முன்னேறவில்லை என்று பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஆட்சி செய்த அத்தனை மாநிலங்களையும் தாண்டி ஒரு உண்மையான வளர்ச்சி, எல்லோரையும் அணைத்திருக்கக்கூடிய வளர்ச்சி, எல்லா மக்களுக்கும் சென்றடைந்திருக்கக்கூடிய ஒரு வளர்ச்சியை உருவாக்கி காட்டி இருப்பது திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம். இங்க மாவட்ட கழகத்தின் செயலாளர் அவர்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டாரே, இங்கே இருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்களிலே பள்ளி கல்வியை முடிக்காதவர்களும் இருக்கிறார்கள். அது எனக்கு ரொம்ப கேட்கும் பொழுது வருத்தமாக இருந்தது. பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் திருமண உதவி திட்டத்தையே கொண்டு வந்தார்கள். எட்டாவது படிச்சுட்டு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், பத்தாவது படிச்சுட்டு திருமணம் செய்து வைக்கிறேன் இன் என்று இன்று நம்முடைய பிள்ளைகள், பெண்கள் பல் கல்லூரிக்கு போகும்பொழுது உன்னுடைய கல்லூரி படிப்பு தடைபடக்கூடாது என்பதற்காகத்தான் அண்ணன் தளபதி அவர்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் அந்த பெண்ணின் கல்விக்காக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதனால இனிமேல எதிர்காலத்திலே தமிழ்நாட்டிலே பள்ளி படிப்பை, கல்லூரி படிப்பை முடிக்காதவர்கள் யாரும் இல்லை என்ற நிலையை நாம் உருவாக்கி காட்ட வேண்டும். ஏன்னா பிஜேபி புதிய கல்விக் கொள்கையில இன்னும் முப்பது வருஷம் பொறுத்து ஐம்பது சதவீதத்தை தொடுறாங்களாம் உயர்கல்வியில நாடு முழுவதும். அதெல்லாம் தாண்டி வந்துருச்சு தமிழ்நாடு எப்பயோ. அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம், தலைவர் கலைஞர் அவர்கள். அதை தாண்டி அவர் சொன்னபோது கல்வி பள்ளி கல்வியை முடிக்காதவர்கள், அதை முடித்தவர்கள், கல்லூரிக்கு சென்றவர்கள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள் என்ற அத்தனை தரப்பினரையும் அவர்களுக்கு இடமளித்து அவர்களை ஒரே தட்டிலே வைத்து மதித்து அவர்களை மக்கள் பிரதிநிதிகளாக உருவாக்கி இருக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதுதான் சமூக நீதி, அதுதான் சுயமரியாதை. யாரும் யாருக்கும் உயர்ந்தவர்கள் இல்லை, குறைந்தவர்கள் இல்லை. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அத்தனை பேருக்கும் உரிமை இருக்கிறது என்ற அந்த நிலையை உருவாக்கி காட்டியிருப்பதுதான் திராவிட இயக்கம். அதற்காகத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தன் வாழ்நாளெல்லாம் பாடுபட்டார்கள். பெண் கல்விக்காக, பெண்களின் உரிமைகளுக்காக, பெண்களுக்கு வந்து சொத்திலே சம உரிமை கிடைக்க வேண்டும் என்பதற்காக. அதே போல நம்முடைய வீட்டு பிள்ளைகள் கல்வி மறுக்கப்படாதவர்களாக, அவங்களுக்கு படிக்கக்கூடிய உரிமை, எதிர்காலத்திலே இந்த சமூகத்திலே தலை நிமிர்ந்து வாழக்கூடிய உரிமை, இடஒதுக்கீட்டிற்கான உரிமை கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தன் வாழ்நாளெல்லாம் பாடுபட்டார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இத்தனை இளைஞர்கள், இளம் பெண்கள் கல்வி கற்றவர்களாக, வேலை வாய்ப்புகள் பெற்றவர்களாக இருப்பதற்கு காரணம் இன்னைக்கு உலகம் முழுவதும் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்கள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஐடி கம்பெனிஸ்ல, பெரிய பெரிய மருத்துவமனைகளிலே, பெரிய பெரிய நிறுவனங்களிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் நாம் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம், தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த அந்த கல்வி கொள்கைகள் தான் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அதே போல பெண்கள், அதுவும் முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள், அவர்கள் உடல் நலம் பேணப்பட வேண்டும். ஏன்னா இன்ஸ்டிடியூஷனல் மருத்துவமனைகளிலே மிக அதிகமாக குழந்தை பேறு நடைபெறக்கூடிய மாநிலங்களே நான் நிறைய இடங்கள்ல வீட்லேயே அந்த குழந்தை பிறப்பை பார்த்து விடுவார்கள். அங்க கூட்டிட்டு போக மாட்டாங்க, வசதிகள் இருக்காது, வாய்ப்புகள் இருக்காது. ஒரு சின்ன பிரச்சனை வந்ததுன்னா எப்படி வந்து அதை சரி செய்யறது, அதை எதிர்கொள்வது என்று தெரியாது. ஆனால் அதை கொண்டு போய் ஒரு மருத்துவமனையிலே அந்த பெண்களுக்கு அந்த குழந்தை பேரு நடக்கும் பொழுது எந்த பிரச்சனை வந்தாலும் அங்கே மருத்துவர்கள் இருப்பார்கள், கைதேர்ந்த செவிலியர்கள் இருப்பார்கள், எந்த உதவியும் செய்வதற்கு தயாராக ஒரு நிலை இருக்கும். அது அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒன்றாக, மிக முக்கியமான மாநிலங்களில் ஒன்றாக மாற்றி காட்டியது தலைவர் கலைஞர் அவர்கள்தான். அதே நேரத்தில் அந்த பெண்கள் உடல் நலத்தோடு இருக்க வேண்டும். அவங்க உடல் நலமும் முக்கியம், அடுத்து பிறக்க போடக்கூடிய குழந்தைகளும் உடல் நலத்தோடு பிறக்க வேண்டும், சத்துள்ள உணவை அவர்கள் பெற வேண்டும் என்று அந்த மகப்பேறு காலகட்டத்திலே பெண்களுக்கான உதவி தொகையை அளித்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். இப்படி பெண்களுக்கான எத்தனையோ திட்டங்களை தொடர்ந்து ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலும், இன்னைக்கு அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சியில மாதம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்காக வழங்கப்படுகிறது. நீங்க உங்க கையில ஒரு வருமானம் வருகிறது என்றால் அந்த உணர்வு எப்படி உங்களுக்கு இருக்கும்? யாரையும் நீங்க கேட்க வேண்டாம். அந்த ஆயிரம் ரூபாய் உங்க கையில வரும்பொழுது அது உங்களுடைய ஆயிரம் ரூபாய், நீங்க நினைத்தபடி செலவு செய்யலாம். அந்த ஆயிரம் ரூபாயை என்ன பண்றதுன்னு நீங்க முடிவு பண்ணலாம். அந்த பொருளாதார விடுதலை உணர்வு என்ன என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக அண்ணன் தளபதி அவர்கள் அந்த ஆயிரம் ரூபாயை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதை வாங்கும் ஒவ்வொரு பெண்ணும் ஆயிரம் ரூபாய் அண்ணன் கொடுக்குற ஆயிரம் ரூபாயில நமக்கு இவ்வளவு விஷயம் பண்ண முடியுதுன்னா, நான் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சேன்னா என்னால என்னென்ன சாதனைகளை செய்ய முடியும் என்று சிந்திப்பாள். நிச்சயமா அவளால முடியுதோ இல்லையோ, அடுத்த தலைமுறை சொந்த காலில் நிற்கக்கூடிய பெண்களைத்தான் நான் உருவாக்குவேன் என்று ஒவ்வொரு தாயும் நினைப்பாள். இதுதான் அந்த ஆயிரம் ரூபாய் மகளிருக்காக வழங்கப்படும் கலைஞர் உரிமை தொகை என்பதன் பின்னால் இருக்கக்கூடிய சித்தாந்தம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் பெண்களின் முன்னேற்றம், ஆண் பெண் என்ற அந்த வித்தியாசம், அந்த ஏற்றத்தாழ்வு, இவற்றையெல்லாம் மாற்றி எல்லோரும் மனிதர்கள், எல்லோரும் சமம், ஜாதி மதம் ஆண் பெண் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற அத்தனை வித்தியாசங்களையும் உடைத்தெறியக்கூடிய இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதற்காகத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தன் வாழ்நாளெல்லாம் பாடுபட்டார்கள். அந்த வழியிலே இன்று அண்ணன் தளபதி அவர்களும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை எதிர்க்கக்கூடிய யாருக்கும் இந்த மண்ணிலே இடமில்லை, இடமில்லை, இடமில்லை. நன்றி, வணக்கம்.